வணக்கம், நான் லாவண்யா. குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். மாநாட்டுல வேலைகள் ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் பிளான் பண்ணி எப்போ போகலாம், என்ன பண்ணலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளா எப்ப மாநாட்டு தேதி அறிவிச்சாங்களோ அன்னையில இருந்தே தமிழக வெற்றி கழக தொண்டர்களா இருக்கட்டும், தலைவர் விஜய் அவர்களின் ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாரும் ரொம்ப ஈகரா எதிர்பார்த்துட்டு இருக்கிற நாள் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தைந்து இருந்தது, இருபத்தொன்னுக்கு மாத்தினா ஏதாவது குளறுபடி நடக்குமோ அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ப்ரீபோன் பண்ணும்போது டேட்டு தள்ளி போட்டா கூட நமக்கு வேலை செய்ய கொஞ்சம் நாள் அதிகமா இருக்கும். ஆனா முன்னாடி போட்டுட்டா அவ்வளவு வேலைகள், எவ்வளவு வேலைகளையும் அவ்வளவு சீக்கிரமா ஒரு நாலு நாள் முன்னாடி, ஏன்னா கண்டிப்பா ஆஹ் இந்தந்த நாள் இந்தந்த வேலைன்னு எடுத்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு நாலு நாள் முன்னாடின்னும் போது அப்படி இப்படி கிளாஷ் ஆகி நிறைய வேலைகள் செய்ய முடியாம போகும் அப்படின்னு சில பேர் நினைச்சிருக்கலாம். அதனால ப்ரீபோன் பண்ண வச்சிருக்கலாம். ஆனா மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் தலைவர் விஜய் அவர்களுக்கு முன்னாடி எந்த பிளானுமே வேலைக்காகாது. ஏன்னா அவர் ஏ பி சின்னு அவர் ஏகப்பட்ட பிளான் வச்சிருக்காரு. நீ இப்படி வரியா, நான் அப்படி போறேன், நீ அப்படி வரியா, நான் இப்படி போறேன் அப்படின்னு ஏகப்பட்ட பிளான் வச்சிருப்பாரு. கண்டிப்பா சைலண்டா வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. ஸோ சக்சஸ்ஃபுல்லா இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றும் இந்த மாநாடும் நல்லபடியா பெரிய மாபெரும் வெற்றி அடையும்னு நான் மனசார கடவுளை வேண்டிக்கிறேன். அடையும், கண்டிப்பாக வெற்றி அடையும். ரீசெண்டா கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மாநாடுலாம் கட்சி கட்சி தலைவர்கள் அவ்வளவு சீக்கிரமா பண்ணிட மாட்டாங்களாம். பண்ணாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்படியே பண்ணாலும் அந்த அந்த மாநாடு ஸ்டேஜ் போடுறாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்துல அந்த விஐபிஸ்க்கு அதுல யாரெல்லாம் ஸ்டேஜ்ல உட்கார்றாங்களோ அவங்களுக்கான முன்னுரிமை தான் அளிக்கப்படும், அவங்களுக்கான ரூம்ஸ் அவங்களுக்கான ப்ரையாரிட்டி தான் கொடுக்கப்படும். வர தொண்டர்கள் எப்படி வராங்க போறாங்க அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து முதல் மாநாடு முடிச்சு எட்டு மாசம் கூட ஆகல, திருப்பி அடுத்த மாநாடு பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது இது ரொம்ப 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 பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்னு என்னன்னா, மற்ற மற்ற கட்சி தலைவர்கள் மாபெரும் தலைவர்கள்னு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு கூட எந்த தலைவர்களுமே தொண்டர்களுக்காக இவ்வளவு இறங்கி வேலை செஞ்சாங்களா, தொண்டர்களுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்ல. இப்போ வரைக்குமே ஹிஸ்டரியிலேயே இல்லைங்க இந்த விஷயம். அதுதான் உண்மை. ஹிஸ்டரியிலேயே நடக்காத ஒரு விஷயம், தொண்டர்களுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு குடிநீர் வசதி, அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு ரூம் வசதி, ரெஸ்ட் ரூம்ஸ் வசதி, தண்ணி இருபத்தி நான்கு மணி நேரம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க, உணவு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க, சேஃப்டிக்கு மருத்துவர் குழு, இந்த மாதிரி அறிவிச்சு எந்த ஒரு கட்சியுமே நான் பார்த்தது இல்ல. அடிச்சு சொல்லலாம், யார வேணா கேளுங்க. சில கட்சியில இருக்கிறவங்க வந்து மக்களோட மனசை குழப்பி நாங்க இதை பண்றோம் பாத்தீங்களா, நாங்க இதை பண்றோம் பாத்தீங்களா, இவரு பண்ற இந்த ஒரு விஷயம் போதும் மக்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, எவ்வளவு பார்த்து பார்த்து வேலை பண்றாரு. அதாவது தொண்டர்களுக்காக, ரசிகர்களுக்காக, தன்னை நம்பி வரும் மக்களுக்கு இவ்வளவு பார்த்து பார்த்து வேலை செய்யும் ஒருத்தர் நாளைக்கு தமிழக முதலமைச்சரா பதவி ஏற்கும் போது
மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்வாருங்கிறது நிச்சயம்.
நம்ம மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் இதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா யார் நமக்கு நல்ல தலைவர்ன்றதை புரிய வரும். தலைவர் விஜய் அவர்கள் வந்து சினிமால இருந்தப்பவும் அவர் ஒரு சினிமா நடிச்சாரு அப்படின்னா அந்த சினிமா நடிச்சு முடிச்சு கொடுக்கறதுக்கு உள்ள எத்தனை யூனிட் மெம்பர்ஸ் வந்து அவங்களுடைய தங்கள் குடும்பங்கள் வாழுதுன்னு அவங்க வாயார சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்களுடைய படங்களா நாங்க எல்லாருமே இத்தனை குடும்பங்கள் வந்து சம்பாதிக்க முடியும், எங்க எல்லாருக்குமே வந்து ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இப்ப கட்சி மாநாடு, இப்ப மாநாடு ஆரம்பிச்சா இந்த மாநாட்டுல வேலை செய்யறவங்களோட அத்தனை பேரோட குடும்பமும் இதனால செழிக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமா வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு மாசமும் தினசரி ஐந்தாயிரம் ஊழியர்கள் அங்க வேலை செய்யறாங்க. அந்த ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் ஊழியர்களுக்கான சம்பளம் பார்த்துக்கோங்க, அத்தனை குடும்பங்கள் இந்த ஒரு மாசம் விஜய் அவர்களால வாழுது. அப்படின்னும் போது எங்கேயுமே தலைவர் விஜய் அவர்களால வாழ்ந்த குடும்பங்கள் தானே தவிர தாழ்ந்த குடும்பங்கள் இல்லைன்னு தைரியமா சொல்லிக்கலாம். இந்த மாநாட்டோட ஸ்பெஷல் என்னன்னா, ஆஹ் எல்லா தலைவர்களும் வந்து வாங்க வாங்க எங்களோட இது பெருந்திரளா வாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல கர்ப்பிணிகள் வராதீர்கள், குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிற தாய்மார்கள் குழந்தைகள் வராதீங்க, ஸ்கூலுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடாது, வயதானவர்கள் வர வேண்டாம், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம், டூ வீலர்ஸ்ல வராதீங்க, யாரெல்லாம் வராங்களோ ப்ராப்பரா ஒரு வண்டி எடுத்துட்டு வராங்க, காரு பஸ் எது மூலமா வர்றதா இருந்தாலும் வாட்ஸ்அப் ஒரு குரூப்ல அவங்க வந்து எங்க வராங்க அப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கட்டுக்கோப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி மக்கள் கூட்டம் அலைமோத சான்சஸ் இருந்ததுன்னா அதுக்கும் ஒரு பிளான் வச்சு அதுக்கும் ஒரு ஒரு குழுவை அமைச்சு பண்ணி அவங்களதையும் கட்டுப்படுத்துறதுக்கு டீம் ரெடி பண்ணியிருக்காங்க. இவரு ஒரு ஒரு விஷயத்துக்கும் பார்த்து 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 இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சில பிரச்சனைகள் நடந்தது. முதல் தடவை தான் ஒரு நடிகர் வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா ஒரு மாநாட்டை நடத்தினாருன்றதை காட்டுறதை விட அதை நெகட்டிவா தான் பெருசா ஹைலைட் பண்ணி காட்டினாங்க. அதனால ஒரு சின்ன பிரச்சனை கூட வராத அளவுக்கு நம்ம இந்த தடவை பாத்துக்கணும்னு பார்த்து பார்த்து அவ்வளவு மெனக்கெட்டு செய்யறாங்க இல்லையா. அடுத்து இதை எடுத்து நடத்துறதுக்கு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஐயா கையில இதை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா இந்த பொறுப்பை. அப்போ அவர் இது எவ்வளவு கட்டுக்கோப்பா நடத்துறாரு. அவர் தினமும் அங்க போய் போய் பார்த்துட்டு வர்றது, அவர் இங்க இல்ல அங்கேயே கிடக்குறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த கிரவுண்டாண்டியே இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னுட்டு. அவர் ஒரு வேலைன்னு இறங்கிட்டா புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர் முதல் தூக்கம் போ சோறு தண்ணி தூக்கம் எல்லாம் அப்புறம் தான், முதல்ல இந்த வேலை நல்லபடியா முடியணும். அத எப்படி விக்ரவாண்டி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாரோ அதே மாதிரி இதையுமே கிட்ட இருந்து சூப்பர்வைஸ் பண்ணி முடிச்சு கொடுக்கணும்ன்ற ஒரு வீம்போட ஒரு சபதத்தோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. பண்ற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய முழு ஈடுபாட்டோட ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க பண்ற ஊழியர்கள் முதற்கொண்டு யாரையுமே விட்டு கொடுக்க விரும்பல. கீழ் டென்ட்டை போடுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மண்ணை நோண்டி அந்த பைப் போட்டவங்களா இருந்தாலும் சரி, அந்த சுத்தி அந்த செட்டை அமைச்சவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரோட உழைப்பு தொண்டர்கள் அனைவருமே கடமைப்பட்டு இருக்கும். எந்த ஒரு கடைநிலை ஊழியரை பார்த்தீங்கன்னா கூட எல்லாருக்குமே அந்த வணக்கத்தை கொடுத்து அவங்களுக்கான மரியாதையை கொடுங்க. லாஸ்ட் வீடியோல சீமான் அவர்களை பத்தி பேசும்போது ஒரு நண்பர், ஒரு தோழர் வந்து சொன்னாரு, ஏன் எங்க மூடை ஸ்பாயில் பண்றீங்க, நாங்க வந்து மாநாடு மூட்ல இருக்கோம், மாநாடு வந்து திருவிழா மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கு, நாங்க அந்த மூட்ல இருக்கோம், அவ்வளவு என்ஜாய் பண்ற மூட்ல இருக்கோம், நீங்க போய் இப்ப இப்ப போய் இவரை பத்தி பேசிங்க, மூடை ஸ்பாயில் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு அது படிக்கும்போது சிரிப்பு வந்துருச்சு. பட் வேற வழி இல்லை தோழர்களே, நண்பர்களே, நம்ம கண்டிப்பா இதை சொல்லித்தான் ஆகணும். காரணம் என்னன்னா, நம்ம நண்பர்கள் தோழர்கள் மட்டும் இல்லாம இத பல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் பல இருக்கு. பூச்சி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கு, காது கிட்ட கொய் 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 கொய்ன்னு கத்திட்டே இருந்தா எவ்வளவுதான் நம்மளும் பொறுக்க முடியும். ஒண்ணு அதை அடிப்போம், இல்லைன்னா துரத்தி விடுவோம். ஏதோ ஒரு வேலை செஞ்சுதான் ஆகணும். அதனால கண்டிப்பா இதுக்கு நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணும். அதனால மன்னிச்சுக்கோங்க, வேற வழி இல்லை. இப்ப சீமான் அவர்கள் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. தளபதி தளபதின்றது தளவிதி தளவிதின்னு கேக்குது, டிவிகே டிவிகேன்றது டிவிகே டிவிகேன்னு கேக்குது. ஆஹ் இங்கேக்கும் அங்கேக்கும் ஓடுறாங்க அணில்கள் அப்படின்னு சொல்லி இவரு வந்து வேட்டைக்கு போறாராமா, இவர் புலியாமா வேட்டைக்கு போறாராமா, மான்களை தான் வேட்டையாட முடியும், அணில்களை வேட்டையாட முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஆஹ் சிவன் ஆட்டம் பார்த்திருப்ப, சீமான் ஆட்டம் பார்த்திருப்பியா அப்படின்னு கேக்குறாரு. இவ்வளவு பஞ்ச் டைலாக் கொடுக்குறாரு. இப்ப எனக்கும் தலைவர் விஜய் அவர்கள் மாதிரி பஞ்ச் டைலாக் பேசணும் போல. புலி படம் போட்டு ஒரு துண்டை போட்டுக்கிட்டா இவர் புலி ஆயிடுவாரா? எனக்கு புரியல. என்னதான் புலித்தோலை போத்திக்கிட்டு ஒரு நரி வெளியே வந்தாலும் அதோட சாயம் வெளுத்து தான் போகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது நரின்னு தெரிஞ்சிரும். நீங்க புலியாட்டம்னு சொல்ல வர்றீங்க, அதனால நான் சொல்றேன் நீங்க புலி கிடையாது, அது வேற விஷயம், இது நரியாட்டம். இருந்தாலும் சிம்ம ஆட்டம் பார்த்திருக்கீங்களா? நரசிம்ம ஆட்டம் பாப்பீங்க, கூடிய சீக்கிரம் பாப்பீங்க. மாநாடு முடியட்டும், எல்லாருக்கும் இருக்குது பெருசா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.